நம்முடைய தேவன் மாற்றங்களை ஏற்படுத்துகிறவர். அதற்கு ஆமீன் அவர் ஏற்படுத்தும் மாற்றங்கள் எப்படிப்பட்டவை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது யோவான் பதினாறு இருபது இருபத்தி ஒன்று வசனங்களை முதல்ல நம்ம படிக்க போறோம். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதும் இருபத்தி ஒன்று வசனங்கள். ஆ, ஒருத்தர் வாசிங்க.
மெய்யாகவே மெய்யாகவே
மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிள் அழகா சொல்லுது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அப்போ ஆண்டவர் இங்கே அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், மாற்றத்தை ஏற்படுத்தும் கர்த்தர். முதலாவது எதற்கு மாற்றத்தை கொடுக்கிறார்? துக்கத்திற்கு மாற்றத்தை கொடுக்கிறார். ஆமென். ஆண்டவர் எப்படி மாற்றத்தை கொடுக்கிறாராம்? துக்கத்தில் மாற்றத்தை கொடுக்கிறார். ஒரு முறை கூட சொல்லுங்க அந்த வார்த்தையை, துக்கத்தில் மாற்றம், துக்கப்படுகிறவர்களுக்கு மாற்றம், துக்கத்திற்கு பதிலாக சந்தோஷத்தை கொடுக்கிறார். நம்முடைய தெய்வம் மாற்றங்களை ஏற்படுத்தும் கர்த்தர். ஒரு ஆமேன் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. சரி, இரண்டாவதாக தோத்திரம் நூற்றி ஏழாம் சங்கீதம் பாருங்க, எடுங்க. நூற்றி ஏழாம் சங்கீதம் அதனுடைய முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வரை பாருங்க. முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வரை பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் அவாந்திர வெளியை தண்ணீர் தடமாகவும்
அவர் ஆமீன் அவாந்தர வெளியை தண்ணி தடாகமாகவும்,
தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி.
பாருங்க, ஆமீன் அவாந்தர வெளிக்கும் ரெண்டு ஆமீன் வறண்ட நிலத்திற்கும் ஒரு மாறுதலை கொண்டு வருகிற கர்த்தர். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப நீங்க நல்லா கவனிக்கணும், இங்கே ஆண்டவர் ஒரு மாற்றத்தை சொல்லுகிறார். அவாந்தர வெளிக்கு ஏற்படுகிற மாற்றம், ஆமீன் வறண்ட நிலத்திற்கு ஏற்படுகிற மாற்றம். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறேன். சொல்லுங்க அந்த வார்த்தையை, நான் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறேன். அடுத்த வசனத்தை ஒண்ணு டிஸ்பிளே பண்ணுங்கப்பா. பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார், அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி கட்டி. அடுத்த வசனம், வயல்களை உண்டாக்கி ஆ ம்
வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார்.
ஆ ஆமென்.
அவைகள் வரத்துள்ள பலனை தரும்.
ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப இதெல்லாம் எங்க நடைபெறுகிறது? வனாந்திரத்திலே. இது எங்கு நடைபெறுகிறது? அவாந்தர வழியிலே. அப்படியானால் முதலாவது எனக்குள் மாற்றத்தை ஏற்படுத்துகிற கர்த்தர். ரெண்டு, எனக்கு உண்டானவைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துகிற கர்த்தர். நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். இங்கே எங்கே வயல்கள் உண்டாக்கப்படுகிறது? எனக்கு உண்டானவைகளில். திராட்சை தோட்டங்கள் நடப்படுகிறது எனக்கு உண்டானவைகளில். ஆனால் துக்கம் எனக்குள் இருக்கிறது, வயல் எனக்கு வெளியில் இருக்கிறது. துக்கம் எனக்கு உள்ளே, வயல் எனக்கு வெளியிலே, எனக்கு உண்டானது. அப்படியானால் என்னில் மாற்றத்தை கொண்டு வருகிறவர். ரெண்டு, எனக்கு உண்டானவைகளில் மாற்றத்தை ஆமீன் கொண்டு வருகிறவர். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ரெண்டு, மூன்றாவதாக சங்கீதம் அறுபத்தி ஆறு ஆறை டிஸ்பிளே பண்ணுங்கப்பா. ஆறு, அந்த இந்த வாசிக்கிற மைக்கை கொஞ்சம் குறைச்சு வைப்பா. தோத்திரம் பாருங்க, ஆறு ஆறு சொல்லுது, கடலை உடை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாய் நடந்தார்கள், அங்கே அங்கே அவரில் களி கூர்ந்தோம். எல்லாரும் ஒரு முறை கூட படிங்க பார்க்கலாம். கடலை உலர்ந்த தரையாக நடந் மாற்றினார், ஆற்றை கால்நடையாய் நடந்த கடந்தார்கள், அங்கே அவரில் களி கூர்ந்தோம். இது எதை காண்பிக்கிறது? நான் சந்திக்கிற என் சூழ்நிலைகளில் ஏற்படுகிற மாற்றத்தை காண்பிக்கிறது. ஆமென். ஒன்று எனக்குள் மாற்றம், இரண்டாவது எனக்கு உண்டானவைகளில் மாற்றம், மூன்று நான் சந்திக்கிறவைகளில் மாற்றம். கடலை ஜனங்கள் சந்தித்தார்கள், கர்த்தர் அதை மாற்றினார். ஆமீன். ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள், ஆற்றை சந்தித்தார்கள், அதை ஆண்டவர் மாற்றினார். அப்படியானால் நான் எதிர்கொள்ளுகிற என் சூழ்நிலைகளில் மாற்றத்தை கொண்டு வருகிற கர்த்தர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமோஸ் இரண்டாம் அதிகாரத்தை பாருங்க. ஆமோஸ் இரண்டாம் அதிகாரத்தை பாருங்க, அதனுடைய எட்டாம் வாக்கியம் சொல்லுகிறது. ஆமோஸ் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய எட்டாம் வசனத்திலே அவர்கள், ஆ அந்த வசனத்தை வாசிங்க.
அவர்கள் சகல பீடங்கள் அருகிலும், அவர்கள் சகல பீடங்கள் அருகிலும்.
என்னம்மா? ஆமோஸ் இரண்டாம் அதிகாரமா அது? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். என்னய்யா ஸ்தோத்திரம்? அது இல்லை, அப்ப இந்த வசனம் இல்லை, நான் தப்பா எழுதியிருக்கேன், அதை விட்டுருவோமா? சரி, நான் அப்புறமா சொல்றேன். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. ஆமென். மரண இருளை விடியற் காலமாய் மாற்றுகிறார். அந்த வார்த்தையை ஒண்ணு பாருங்க, மரண இருளை விடியற் காலமாய் மாற்றுகிறார். அந்த ரெஃபரன்ஸ் ஒண்ணு எனக்கு ஒண்ணு பாருங்க, மரண இருளை விடியற் காலமாய் மாற்றுகிறார். எத்தனை வசனம் மக்களே? ஐந்தா? அஞ்சு எட்டாமா? ரெண்டு எட்டா? அஞ்சு எட்டா? ஆ சாரி, என்ன அப்ப நான் தான் தப்பா எழுதியிருக்கேன்.
ஏய் இல்லடே, சரிதான்டே, நான் தான் சரியா தான் எழுதியிருக்கேன், நான் தப்பா பார்த்துருக்கேன்.
அவர் அரு
அது ரெண்டுல அஞ்சு. ஆ சரி வாசிங்க. ஆ அவர் அருமீனையும்
அருமீனையும் மிருக சிரேஷ்டத்தையும் உண்டாக்கினவர்.
உண்டாக்கினவர்.
அவர் மரண இருளை விடியற் காலமாக மாற்றி
பாருங்க, மரண இருளை விடியற் காலமாக்கி ஆ ஆ
பகலை ராத்திரியாக அந்தகாரப்படுத்துகிறவர்.
ஆ
அவர் சமுத்திரத்தின் தண்ணீர்களை வரவழைத்து அவைகளை பூமியின் விசாலத்தின் மேல் ஊற்றுகிறவர்.
ஆ போதும் மக்களை, பைபிள் சொல்லுது, இருளை விடியற் காலமாய் மாற்றி ராத்திரியாக பகலை இரவாய் மாற்றுகிறவர். பகலை இருளையும் மாற்றுகிற தேவன், இருளை விடியற் காலத்து வெளிச்சமாய் மாற்றுகிற கர்த்தர். அப்போ நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? மாற்றுகிற கர்த்தர். ஆமென். என் துக்கத்தை மாற்றுகிறவர், எனக்குண்டானவைகளில் மாற்றத்தை தருகிறவர், நான் சந்திக்கிற சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். அது எப்படியாம்? எப்படிப்பட்ட மாறுதலை கொடுக்கிறார்? இரவை ஆமென் தோத்திரம் விடியற் காலத்து வெளுப்பை போல என் தேவன் மாற்றங்களை கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி கேட்க சொன்னதுனால கேட்கிறேன். ஆமென். ஆண்டவர் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறார். எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்லுங்க. ஆண்டவர் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறார். அவர் ஆசையா இருக்கார். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறேன். என் பிள்ளையினுடைய குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறேன். அவன் செய்கிற வேலையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறேன். அவன் செய்கிற ஊழியத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறேன் அப்படின்னார். அப்ப இன்றைக்கு காலை பகல் வேளையில் தேவன் நம்மில் மாற்றத்தை அவர் எதிர்பார்க்கிறார் அல்லது விரும்புகிறார். ஆமென். இப்போ இந்த கேள்வியை உங்ககிட்ட ஆண்டவர் வைக்க சொன்னார். எப்படின்னா, உங்களில் மாற்றத்தை நீங்க விரும்புறீங்களான்னு கேட்க சொன்னார். அல்லேலூயா. அந்த மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? சரி, அப்போ அப்படிப்பட்டவர்கள் மட்டும் நம்முடைய வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே நான் மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன்னு சொல்லுங்க. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என் மாற்றத்தை நான் எதிர்பார்க்கிறேன் ஆண்டவரே. எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்லுங்க, நான் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எதிர்பார்க்கிறது போலவே, நீர் விரும்புகிறது போலவே நான் ஒரு மாற்றத்தை என்ன செய்கிறேன், எதிர்பார்க்கிறேன். ஒரு ஆமீன் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.